மாமா
பெருமாளா இல்லையா?
பாபு ஆகுப்பா
மாமா
மருமகனே ஆய், இந்நேரத்துக்கு திறக்க மாட்டாங்க, 12 மணி ஆகும் மருமகனே.
திறந்துட்டு போலாமா? ஐயா திசையா நடத்தும் ஐயா ரதமதை, திசையா நடத்தும் ஐயா ரதமதை. வெகு தூரம் இருக்குது குறி சென்றிருவோம், வெகு தூரம் இருக்குது குறி சென்றிருவோம். ஐயா பம்பம் பம்பன வேறதமது, ஏ பம்பம் பம்பன வேறதமது. போகுது பாரது வேகமதாகவே, ஏ போகுது பாரது வேகமதாகவே.
மருமகனே கர்ணா,
மூக்கனையா அவர்களுக்கு அன்பு காணிக்கை.
தாய் தந்தை
மாரியம்மா மாரியம்மாள் சின்ன கண்ணு ஐயா பேரிலே பணம் அளித்து, சின்ன கவுண்டர் பேரிலே பணம் அளித்திருக்கிறார். மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள். தாய் தந்தையாக வைத்த சின்ன கண்ணு மாரியம்மாள் அவர்கள் பணம் சின்ன கவுண்டர் பேரிலும் மாரியம்மாள் பேரில் பணம் அளித்திருக்கிறார். தாய் தந்தையாக வைத்த சின்ன கவுண்டர் மாரியம்மாள் அவர்கள் அன்னார் இல்லறம் நலரமாக சென்றிட சிறப்பாக சிறந்த செல்வத்துடனே வாழ ஆண்டவனை வேண்டுகிறோம்.
சிவேஜயம்.
ஏ மருமகனே கர்ணா, மாமன் பக்கத்துல இருக்கிறான், பையன் பக்கத்தியா?
மாமனை பார்த்த உடனே பயமா இருக்குது மாமா. அவங்க என்ன சொன்னாங்க மாமா?
அவன் என்னென்னமோ சொல்லுங்கிறாங்க, சண்டைக்கு வந்துக்கிறாங்க.
ஏய் என்ன
என்னென்னமோ சொல்லு, சண்டைக்கு வந்துக்கிறாங்க.
என்னன்னு சொல்லுங்க.
ஏ மருமகனே, என்னென்னமோ சொல்லு, ரெண்டு பேரும் சண்டைக்கு வந்துக்கிறாங்கடா.
அவங்க என்ன சொன்னாங்க?
என்ன சொல்றாங்கன்னா
ஏதோ பேருக்கு சத்தம் கேட்டுச்சு
ரண பேருக்கு அடிச்சிருக்கிறாங்க, சண்டைக்கு வர சொல்லி நம்மள.
ஏய், ஆண்டவர் ரதம் செலுத்த,
எது பேருங்க? எது பேருங்க?
அதே
ஆண்டவர் ரதம் செலுத்த அந்த தேர்தட்டில் அமர்ந்து எதிரியான கண்ணன் எங்கே இருந்தாலும் சண்டைக்கு வருமாறு ஜெகமேரி.
திரும்ப ஆண்டவர் அதை கொடுத்தன்றது.
மாமா. நீ அதே மாதிரி அங்க பாருங்க சார்.
இப்ப அதே மாதிரி
என்ன இவன் பேர் என்ன?
சல்லி மாமா, சல்லி மாமா, ஆமா,
போய் சல்லி மாமா. சல்லி மாமா ரதம் செலுத்த கற்பக ரதத்தில் கர்ண மகாராஜன் அமர்ந்து கொண்டு வர எதிரியா இருந்த எந்த சின்ன பையன் பேரு பையன் யாரா இருந்தாலும் சரி வரலாம் வரலாம் வரலாம்.
செலுத்த அடிக்க. இப்ப பாரு, சேனாதி சேனைகளே, சல்லி மாமன் ரதத்தை செலுத்த கற்பக ரதத்தில் கர்ண மகாராஜன் தரு தேர்தலில் அமர்ந்து கொண்டு போருக்கு வந்திருக்கிறார்.
செலுத்த
எதிரியாக இருக்கக்கூடிய பொடி பையனோ குன்னி பையனோ பெரிய பையனோ எவனா இருந்தாலும் சண்டைக்கு வரலாம் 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 வரலாம்.
வாங்கடா.
வாங்கடா கூத்தா.
மாமா,
அர்ஜுனா, இந்த சண்டை இப்படி இருந்தா வராது.
ஆமா, வராது.
நாம தான் வழிவில சண்டை அழைக்கணும்.
சண்டை என்பதை தானா நாமல் அழித்தால் சண்டை வரும்.
வரும், தானா சண்டை வராது.
ஆமா,
வா, அவன் அங்கே இருந்தா நீ இங்கே இருந்தா சண்டை தானா வர்றதில்ல. வழிவில சண்டை நாமளே உருவாக்கணும்.
எப்படி மாமா?
நான் சொல்ற மாதிரி சொல்லு, தானா சண்டை வரும்.
மாமா, உன்னுடைய வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது. நீ என்ன சொல்கிறாயோ அதே சொல்படி நான் சொல்கிறேன் மாமா.
பாத்தியா கர்ணன் எப்படி இருக்கிறாரு?
எப்படி மாமா?
கச்ச கொடி, கற்பக ரதம், சுவேத புறவை பார்த்தார். ரதத்தில் ஏறி அமர்ந்து ராஜ கம்பீரமாக இருக்கிறார். அவனை சண்டைக்கு அழைத்தால் ஒரே சொல்லுக்கு அவன் எதிரி சண்டைக்கு வரணும்.
வரணும்.
டாய் கர்ணா, நீ அப்படி கேட்கிற.
பாருங்க, கேட்கணும்.
டாய் கர்ணா வாடா சண்டைக்கு, ஒக்காலா ஓலி அப்படி கேளு.
இங்க பாரு மாமா. டேய் கர்ணா! எப்படி மாமா? மாமா கம்பீரம் கெப்பாசிட்டி எப்படி கேட்கறான்?
அருமை அருமை, அப்படியே கேளு.
டேய் கர்ணா, வாடா உக்கார ஓடி சண்டைக்கு. எப்படி மாமா?
அருமையா கேட்ட.
கர்ணா, இவெல்லாம் சிக்கிறதாவ போல தருவாமா, சிக்கிறதாவ போல தருவான்.
சிக்கத்தாவா?
ஆனா ஒண்ணு இல்ல, இப்ப நீ கேட்கணும் அவனை.
ஏய், அதான் மாமன் துணை வேணும். ஆமா, இப்ப எங்க மாமா சொல்லி விடுற மாதிரி.
ஏய், அதெல்லாம் விடுறதுல வீட்டுக்கு போய் தான் விடுவான்.
ஏய், நான் கேக்குறேன்பா, நீ சொல்லுமா.
நீ கேட்கணும். இப்ப
மாமனா சித்தாப்புனா? ஆ சரி சொல்லு மாமா.
இப்ப நீ என்ன சொல் சித்தா பண்ற?
இல்ல ஒரு பேச்சுக்கு வந்துருச்சு.
இப்ப நீ என்ன சொல்ற?
என் கிட்ட பேசணும், சிரிக்காத பேசணும்.
டே அர்ஜுனா,
ஆமா மிஸ் அந்த மாமனுக்கு.
மீச வீட்டுல கழட்டி சொல்லுங்கடா.
சரி அப்ப.
டே அர்ஜுனா, அர்ஜுனா அர்ஜுனா அப்படியே கோபமா, டே அர்ஜுனா வக்கால ஓலி ஊ மூஞ்சில் இருக்கிறது மீசியா அன்னைக்கு பார்த்தனா போய்
ஏய் நானு ஆ ஆ ஆ ஆ ஆ அது நான் இப்போதைக்கு
உங்க ஊ மூஞ்சில் இருக்கிறது மீசியா, நீ ஒரு ஆம்பளையா?
இரு இரு. ஆ
ஏப்பா டேய்,
ஆ
ஊ மூஞ்சில் இருக்கிறது மீசியா, என் மூஞ்சில் இருக்கிறதெல்லாம் ஒரிஜினல் மீச.
ஆ ஆஹா
நீ வளர்த்துட்டு வந்துக்கிற ஒக்கால ஓலி வாடா சண்டைக்கு.
வாடா சண்டைக்கு. ஓஹோ, இப்படி நான் கூப்பிடணும்.
ஆமா,
ஐயா அர்ஜுனா,
சந்தோஷம் சந்தோஷமா மருமகனே.
எப்படி மாமா?
ஜல்லி மாமனை கூட்டி போய் போடா.
என்ன
இப்ப மாமா சரி. மாமா அத்த மாமா என்ன சொல்றான்?
அவன் குன்னி பையன் பேசுறான், நீ என்னையா கவனிக்கிற?
நீ அவனுக்கு மேலு அதே விட
ஏன் உனக்கு ரோசம் இல்ல?
உள்ள போய் புடிச்சுன்னு தூங்குறது உள்ள போய்.
ஏய், நறுக்குன்னு கேட்டான்.
அண்ணா கேக்குறேன் மாமா.
ஆமா கேளு.
என்னன்னு கேட்கணும்?
ஏய் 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 அர்ஜுனா, சண்டைக்கு வாடா, உக்காரா ஒண்ணு கேளு நறுக்குன்னு.
பரவாயில்ல,
அடே அர்ஜுனா, எப்படி மாமா, எப்படி மாமா கேட்டது நானு?
ஆமா கரெக்டு. இத இப்ப கேட்டதான் சூப்பர்.
நீ ஒரு ஆண்மகனா இருந்தா
ஆமா ஆமா
மூஞ்சில வச்சுன்னு.
எப்படி மாமா?
ஆமா,
அவன் கையில ஏதோ ஒரு கொடியில
அப்புறம் என்னன்னு கேட்கணும்?
மைய எழுதி வந்துக்கிறான், நீ சேர்ந்து பாரா எப்படின்னு.
கொடு. போடா தோல் கூட
அப்புறம் என்னன்னு கேட்கணும் நானு?
ஆனா உக்காரா வழி சண்டைக்கு வாடான்னு கேளு.
அடே அர்ஜுனா, ஐயம்மா
ஆ
நீ ஒரு ஆண்மகனா இருந்தா, டேய், உன் முகத்தில் இருப்பது மீசையா இருந்தா,
ஆமா.
இல்ல வரைஞ்சனு ஒண்ணு
அதுக்கப்புறம் என்ன மாமா கேக்குறது?
அடாங்க வாடா உக்காரா ஓலி கேளு.
நான் அவனை கேக்குறதா?
என்ன?
சண்டைக்கு வாடா கொக்கால ஓலி ஜல்லி மாமா ரதம் ஓட்டும்.
ஏய்.
ஆமா ஆமா, அந்த எடையும் சொல்றான், அந்த மடையும் கேக்குறான்.
ஆ ஆ ஆ கேக்குறான்.
அவன் தெரியாது கேக்குறான், நான் தெரிஞ்சே கேட்கலாமா?
ஆறு.
இதுக்கு காரணம் பாரு, அந்த குறமனே பாரு, குத்தி குத்தி கொடுக்கறான் பாரு.
ஆஹா. ஆ கேக்குறான்.
எடையும் சொல்றான், மடையும் கேக்குறான். குடும்பமா கேட்டுன்னு போறான்.
அர்ஜுனா, எப்பவும் அவனுக்கு கோபம் வரல.
மாமா கோபம் என்பது வரவில்லை.
என்ன பண்ற?
டாய் கர்ணா, ஜாதி கட்டவனே, குளம் கட்டவனே, போடா சண்டைக்கு ஒக்காலா ஓலி அப்படி கேளு. இங்க பாரு மாமா, கேட்கிற கேள்வியில அப்படியே நாக்க புடுங்கி இங்கேயே சாகணும். அப்பேற்பட்ட வார்த்தை கேட்டவுடனே கோபமாகப்பட்டது அவனுக்கு உடலெல்லாம் துடித்துக் கொண்டு வர வேண்டும். எப்படி கேட்கிற பாரு, பாரு, நடுகிறான், ஒடுகிறான், பயப்படுகிறான், பயம் வந்துவிட்டது.
பயம்
தாய் கர்ணா, ஜாதி கட்டவனே, குலம் கட்டவனே, வாடா சண்டைக்கு எப்படி மாமா?
மாமா.
ஏய் ஏய், நல்லாவே உனக்கு தான் முன்ன ரோஷம், உனக்கு தான் மீசா, உனக்கு தான் சின்ன பையன், குன்னி பையன், பேடி பையன்.
ஆமா. ஆ
ஏய், விராட பருவத்தில் சென்று ஆணிலும் சேராத பெண்ணிலும் சேராத பேடி ரூபத்தை கொண்டு
ஆ
9.
நடனம் கற்றுக் கொடுத்த உங்களுக்கு உன்னை பத்தாடா உனக்கு ஆசையா?
ஆமா ஆமா, இப்ப ஜாதி கட்டமா?
குளம் கட்டவன், ஏய் ஈரம் கட்டவன், சாதிக்கிறது தெரியுமா?
ஏய், என் குலத்தை பத்தி நீ பேசுறியா?
தர்மம் ஆமா, கேளு தெரியும்.
ஏய், நீ யாருன்னு எனக்கு தெரியும். என் குலத்தை பத்தி பேசுறனே. அட கொஞ்சம் மைந்தானே நீயும், மைந்தானே நீயும், உன் குருகுல வம்சத்தை நான் அறிவேன், உன் குருகுல வம்சத்தை நான் அறிவேன். ஆனா பாரத உன்னையும்
போடு.
ஏ அர்ஜுனா, என் குலத்தை பத்தி பேசுகிறாய்.
யார் கர்ணா? ஆமா,
நீ எந்த குலத்தில் பிறந்தாயோ அதே குலமடா நான்.
சண்டைக்காக பயந்து குலம் என்பது ஒன்றாக பேசி வருகிறான்.
ஆ
ஏன்னா நல்லா பார், சண்டைக்கு போர் சென்ற உடனே டேய் வேணாம் வாடாப்பா சாமி, ஒத்திமா போனாலும் வரவான் லாவிடுவானா இவனே.
ஆ ஆ ஆ ஆ ம்
ஏய், நீ எப்பேற்பட்டவன், உன்னை சும்மா விடுவது கிடையாது. நீ எப்பேற்பட்டவன்,
ஆ ஆ
மேல பாரு, கொடி கட்டி வந்துக்கிறான் அதுக்கு.
ஏய் இவன் எப்பேற்பட்டவன், இவன் எப்பேற்பட்ட கொடி கட்டி நல்ல பேரு, கொடி கட்டி நல்ல பேரு, குலம் கட்ட கண்ணா கேளாம்.
ஆ ஆ
கொடி கட்டி நல்ல பேரு, குலம் கட்ட கண்ணா கேளாம். கொடி கட்டி ஆளும் கட்டி வந்து
கல்யாண கஞ்சச்சிடும் பாரே.
அடிப்பட்ட அடிக்கல்
ஆடோ.
கொடி கட்டி ரதம் ஏறி குளங்கட்ட கர்ணா கேளா.
ஆ
முடி கட்டியானம் துரியனிடத்தில் தென்துவத்துக்காக காலங்கழித்த பாகனி நீதான்.
கொடி எங்களுது, முடி எங்களுது, இருக்கிற சாப்பாடு
கொடி எங்களது, முடி எங்களது, சாப்பாடு எங்களது. இதெல்லாம் வச்சு நீ கொடி கட்டி ரதம் ஏறி குளங்கட்ட கர்ணக்கேளாம். முடி கட்டியான துரியனிடத்தில் தென்துவத்துக்காக காலங்கழித்த பாகனி உன்னை அடிப்பட்டு மரம் போல் அடித்து மடிக்க விட மாட்டேன்.
வாங்கி வாங்கி தின்ன பையன்.
வாடா டேய்.
பாத்தியா மாமா என்ன கேக்குறான் அவன்?
பாதகான்னு கேக்குறானா பாத்தியா?
இல்ல கொஞ்சம் கூட
பழி வாங்கி சோறுண்டா.
பாதகா.
இல்ல உனக்கு முன்ன ரோஷன் தான், உனக்கு ரோஷன் தான் அவன் பேசுவான்.
அது
மாமா உனக்கு முன்ன ரோசம் தானே எனக்கு வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் கீழே இறங்கிட்டு
கரெக்ட்.
கிருடி என்று பேர் கொண்ட கருவம் கொண்ட வித்யா கேளாய்.
கேளாய்
கிருடி என்று பேர் கொண்ட கருவம் கொண்ட வித்யா கேளாய்.
கேளாய்
விராட நகரம் வந்து சென்று சுதர் கணக்கு பெருமனையாளா. சூச்சமத்த நான் அறிவன் சுகந்த அர்ஜுனா கேளாய். உன் சூச்சமத்த நான் அறிவன் சுகம் கொண்ட அர்ஜுனா கேளாய்.
கேளாய் கேளாய்.
ஏச்சகம் செய்ய வேண்டாம், எதிர்த்து நில்லடா இங்கே. ஏய், கொடி கட்டி பொடி எங்களது முடியங்களது என சம்பாரிச்சு கொடுத்தடம் கேட்டுலாம் கேளு.
நான் கேட்டுலாம் கேட்காத இருக்கிற
அதனால கிரடி எனக்கு பேர் கொண்ட கிரமம் கொண்ட வித்யா. ஏய், என்னைக்கு அந்த சுதர்க்கு அங்க போயிட்டு ஏன்னா ஏய் அவளுக்கு போயிட்டு நாட்டின் தாம் தை தருகிடு தை நாட்டியம் கத்து கொடுத்து மீசை எடுத்துட்டு.
கத்துக்கிட்டா பட்டுக்கணத்தா புட்டுக்கணத்தா.